வணக்கம் பிள்ளைகள், நான் Konalingam Jeyanthan, வவுனியா வடக்கு பூம்புகார் கண்ணகி வித்தியாலயத்தில் ஆசிரியராக கடமையாற்றி வாரன். இன்றைக்கு நாங்கள் ஏஎல் பயோசிஸ்டம் டெக்னாலஜியில், அதாவது உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் என்ற பாடத்தில் காணப்படுற நாலாவது தேர்ச்சி அலகான உயிர் முறைமைகளில் உள்ள நீர்வளங்கள், Water Resources in biological சிஸ்டத்தை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இது எங்களோட இந்த அலகுக்கான முதலாவது வீடியோ கிளிப்ஸ். இன்றைக்கு நாங்கள் இதில் பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், முதலாவதாக பூமியில காணப்படுற நீர்களை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்ததாக நீர் முதல்களை பற்றியும் அந்த நீர் முதல்களின் வகைகளை பற்றியும் தான் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக பூமியில் காணப்படும் நீரண்டைகளை சின்ன வயசிலிருந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். பூமியின் மேற்பரப்புல நீரும் காணப்படுது, நிலமும் காணப்படுது. புவியில நீரா நிலமா கூட காணப்படுதுன்னா நீங்கள் உடனடியாக ஆன்சர் சொல்லிங்க, நீர் தான் கூட காணப்படுது என்று சொல்லி. அப்ப நீர் கூட காணப்படுதுண்டா வெரி குட். இந்த நீர் எவ்வளவு காணப்படுது இன்றைக்குல பூமியில கிட்டத்தட்ட 71% என்னத்தால நிரம்பி காணப்படுதுன்னா நீரால தான் நிரம்பி காணப்படுது. ஆனா என்னட்ட ஒரு கேள்வி ஒன்று இருக்குது, 71% நீரால நிரம்பி காணப்பட்ட போதிலும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 1 லிட்டர் தண்ணி போத்தல் 1 லிட்டர் மண்ணெண்ணெய் என்ற விலைக்கு கிட்டத்தட்ட சமனா வந்திருக்குது. அப்படி என்ன யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த ஏன் அந்த பிரச்சனை இருக்குது? ஏன் 71% நீர் இருக்குன்னு சொன்னால் ஏன் அந்த நீருக்கு இவ்வளவு விலை நீங்க கொடுத்து வாங்குறீங்க? இல்லைன்னு சொன்னா இன்றைக்கு பாட்டில் வாட்டர் எல்லாம் நீங்கள் வாங்கி குடிச்சோண்டு இருக்கீங்க. அப்ப 71% புவியில நீர் காணப்படுதென்றால் ஏனப்பா அந்த நீருக்கு ஹை டிமாண்ட் இருக்குது? இப்ப நிலத்தை விட நீர் தானே கூட இருக்குது. அப்ப நீரின் விலை எங்களுக்கு நீரை பற்றி கணக்க கதைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஏன் 71% இருக்கு இல்லையா? அப்படின்னா ஏன் இந்த விலைகள் எல்லாம் கூடவா இருக்குது? இந்த பிரச்சனை ஏன் வந்தோண்டு இருக்குது? இன்றைகளை பார்த்தீங்கன்றால் என்ன ரீசன் நீங்கள் எல்லாம் சொல்லியிருப்பீங்கள். அதாவது 71% நீர் காணப்பட்டாலும் அதுல நாங்கள் பயன்படுத்தக்கூடிய நிலையில, அதாவது நுகரக்கூடிய நிலையில இருக்கிற நீரை பார்த்தீங்கன்னு சொன்னால் 0.01% தான். இதை மேலும் வடிவ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா இந்த பை வேற இருக்கா பாருங்க. பூமியில காணப்படுற நீரில பெரும் பகுதி சமுத்திரங்கள்லையும் கடல்கள்லையும் உவர் நீராகத்தான் காணப்படுது. சமுத்திரங்கள்லையும் கடல்கள்லையும் உவர்த்தன்மையுடைய நீராகத்தான் காணப்படுது. கிட்டத்தட்ட 97.41% அங்கதான் காணப்படுது. இதுல நாங்க மீன்பிடி கைத்தொழிலுக்கு பயன்படுத்தலாம் இல்லையா, அதை பட் நாங்கள் அதை நுகர்வுக்கு பயன்படுத்தலாமாண்டா இல்லை. அப்போ 97%, 97 கிட்டத்தட்ட 97.41% சமுத்திரங்கள்லையும் கடல் நீர்லையும் காணப்படுது. மிச்சமா இருக்கிற நீரை நாங்கள் பயன்படுத்தலாமாண்டா இல்லை. அங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆர்டிக், அந்தார்டிக் போன்ற துருவ பிரதேசங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நீரானது திண்ம நிலையில பனிக்கட்டியாக காணப்படுது. அதை நாங்கள் என்ன செய்ய முடியாம இருக்குன்னு சொன்னா பயன்படுத்த முடியாம இருக்கு. கிட்டத்தட்ட 2.58% நீர் திண்ம நிலையில காணப்படுது. அப்ப மிச்சமா இருக்கிற நீர், அதாவது 97.41 அடுத்தது 2.58 வீதம் போக மிச்சமா இருக்கிற நீர், அதாவது 0.01 நீரைத்தான் நாங்க என்ன செய்யக்கூடியதா இருக்குன்னு சொன்னா பயன்படுத்தக்கூடியதா இருக்கு. ஆனா உண்மையில ஒரு கேள்வி உங்களுக்கு எரைஸ் ஆகலாம். இந்த 0.01% நீரையாவது நாங்கள் ஃபுல்லாக பயன்படுத்தலாமாண்டா இல்லை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்கிற நடவடிக்கைகளின் ஊடாக இந்த நீர் மாசடைந்தோண்டு போகுது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், குப்பை கூளங்களை நீர்நிலைகளில் போடுறோம், இந்த பிளாஸ்டிக் பொருட்களை போடுறோம், இறந்த தாவர விலங்கு பதார்த்தங்களை எல்லாத்தையும் நீர்நிலைகளில் போடுறோம். நீர்நிலைகளில் என்னன்னு சொன்னால் இந்த தொழிற்சாலை கழிவுகளை எல்லாத்தையுமே வீசுகிறோம். இல்லைன்னு சொன்னால் எங்களோட விவசாய கழிவுகள் எல்லாம் போய் அங்கே நைட்ரிஃபிகேஷன் எல்லாம் நடக்குது, நற்போசனியாக்கம் எல்லாம் நடக்குது. ஸோ இப்படி எங்கள்கிட்ட இருக்கிற அல்லது பயன்படுத்தக்கூடிய நிலையில காணப்படுற அந்த 0.01 வீதமான நீரை கூட நாங்கள் மேலும் என்ன செஞ்சோண்டு போகிறோம் என்றால் மாசடைய செஞ்சோண்டு போகிறோம். அப்படி இப்படி செய்யறபடியால நாங்கள் என்ன செஞ்சோண்டு இருக்கோம்னு சொன்னால் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எங்களோட அடுத்த சந்ததிக்கு, அதாவது எங்களோட பிள்ளைகளுக்கு அல்லது உங்களோட பிள்ளைகள பிள்ளைகளுக்கு இந்த நீரை கிடைக்க விடாமல் செய்கிறோம் பிள்ளைகள். அதுதான் உண்மை. அப்ப நீர்ன்றது ஒரு அரிய வளம். நீர்ன்றது ஒரு அரிய வளம், கணக்கே இல்லை. பயன்படுத்தக்கூடிய நீர் கணக்கே இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு, சொற்பமாகத்தான் இருக்குது. அப்ப நீர்ன்றது ஒரு அரிய வளம். எனவே இதை நாங்க என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வினைத்திறனாகவும் பயன்படுத்தணும், விளைதிறனாகவும் பயன்படுத்தணும். வினைத்திறனாகவும் விளைதிறனாகவும் நாங்கள் என்ன செய்ய வேண்டி கிடக்கின்றால் பயன்படுத்த வேண்டி கிடக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் மாசடைய செய்யாதவாறும் நாங்கள் பயன்படுத்தணும். அப்ப இதை இந்த எங்களோட நீர் வளம்ன்றது ஒரு அரிய வளமா இருக்கிறபடியால் இதை நாங்கள் வினைத்திறனாகவும் விளைதிறனாகவும் மாசுபடாதவாறும் நாங்கள் என்ன செய்ய வேண்டி கிடக்குன்னா பயன்படுத்த வேண்டி கிடக்குது. இப்படி பயன்படுத்துவதன் ஊடாகத்தான் நாங்கள் எதிர்கால சந்ததியினருக்கும் அந்த நீர் வளத்தை எங்களுக்கு என்ன செய்ய முடியும் என்றால் விட்டு செல்லக்கூடியதாக இருக்கும். அதோடு மட்டுமில்லாமல் இந்த நீரை நாங்கள் பிரதானமாக சேமிக்கக்கூடிய இடம் என்னன்னு சொல்லி பார்த்தா, பெறக்கூடிய இடம் என்றைக்குள்ள எங்களுக்கு பிரதானமாக அமையக்கூடிய யாருன்னு சொன்னா இந்த மழை நீர். அப்ப மழை நீர் கிடைக்கும் சந்தர்ப்பத்தில எல்லாம் எங்களால முடிஞ்ச வரைக்கும் அந்த நீரை என்ன செய்யணும்னு சொன்னா சேகரிப்பதற்கு அல்லது சேகரித்து களஞ்சியப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் ஒவ்வொருத்தரும் செய்வதனூடாக எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் பெரிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன செய்யலாம், இந்த மழைநீரை சேகரிப்பதற்கும் களஞ்சியப்படுத்துவதற்கும் என்ன செய்யலாம்னு சொன்னா, இப்போ நீங்கள் உங்களோட ஸ்கூல்ல கொஞ்சம் என்னது குரூப்பாக நீங்கள் ஃபார்ம் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னா உங்களோட சொசைட்டியில காணப்படுற சில அங்கத்தவர்களோட சேர்ந்து ஒரு கழகங்களின் ஊடாக நீங்க என்ன செய்யலாம்னா உங்களோட பிரதேசத்துல காணப்படுற நீர்நிலைகளை என்னது உதாரணமா பார்த்தா குளங்கள், இல்லைன்னு சொன்னா அணைக்கட்டுகள், ஏதாவது சின்ன சின்ன குட்டைகள் என்றா கூட பரவாயில்ல. இதில் என்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களோட அமைப்புகளின் ஊடாக, உங்களோட முன்னேற்றத்தின் ஊடாக, உங்களோட மாணவர் சமுதாயத்தின் ஊடாக நீங்க என்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுபோல கிளீன் பண்ணலாம். அதுபோல கணக்கு குப்பைகள் இருக்கும், அதுபோல நீங்க என்ன செய்யலாம், கிளீன் பண்ணலாம். இல்லைன்னா வறண்ட காலத்துல நீர் எதுவுமே இல்லாத காலத்துல கொஞ்சம் என்ன செய்யலாம், வேற NGOs உதவிகளோட என்ன செய்யலாம், அந்த குளங்களை கொஞ்சம் அல்லது கவர்மெண்ட் முனைப்போட நீங்க என்ன செய்யலாம், அந்த குளங்களை தூர்வாடுற நிகழ்ச்சிகளை கூட என்ன செய்யலாம், செய்யலாம். இல்லை அது கொஞ்சம் உங்களுக்கு பெருசாக தென்படும் பட்சத்துல உங்களோட வீட்டுல உங்களோட அம்மா அப்பாவோட கலந்து ஆலோசிச்சு உங்களோட கூரையில வழிந்தோடுற அந்த பீலி தண்ணின்னு சொல்லுவோம். கூரையிலிருந்து வழிந்தோடுற தண்ணி அநியாயமா போகாமல் அதை நீங்க என்ன செய்யலாம், வீடுகள்ல சின்ன மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளை நீங்க அமைக்கலாம். உங்களோட அம்மா அப்பாக்களோட சப்போர்ட்டோட நீங்க என்ன செய்யலாம், சின்ன மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளை கூட உங்களோட வீடுகள்ல நீங்கள் அமைக்கலாம். இல்லைன்னு சொன்னா பல்லாண்டு தாவரங்கள் இருக்குன்னு தானே. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு தென்னை மரம் இருக்குது. தென்னை மரம் இருக்குன்னா தென்னை மரத்துக்கு நீங்க போசனை கொடுக்கத்தானே வேணும். அப்ப என்ன, சின்ன சின்ன குழிகளை வெட்டுங்க. சின்ன சின்ன குழிகளை வெட்டி அதுல என்ன செய்யலாம், இந்த தென்னை மட்டைகள் இருக்கா இல்லையா, உரி மட்டைகள் என்று சொல்லுவோம், இல்லைன்னா பொச்சு மட்டை என்று சொல்லுவாங்க. ஸோ இந்த தென்னை மட்டைகளை நீங்க என்னது அந்த குழிக்குள்ள கவுட்டு கவுட்டு நீங்கள் வைப்பதன் ஊடாக கவுட்டு கவுட்டு வச்சுட்டு நீங்கள் மூடி விடுங்க. அப்ப மழை தண்ணி வரைக்குள்ள என்ன செய்யும், அதுக்குள்ள தண்ணி டப் பண்ணிட்டு போகும். அப்ப பாருங்க, வழிந்தோடுற தண்ணியை அல்ல ஓடி வழிகிற தண்ணியை நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட வீட்டுல குறைச்சி உள்ளுக்குள்ள ஊடு நிலத்துக்குள்ள ஊடு புகக்கூடிய சந்தர்ப்பத்தை நீங்க கூட்டுங்கள். இப்படியான செயற்பாடுகளை செய்வதன் ஊடாக என்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட எதிர்கால சந்ததியினருக்கும் நீர்வளத்தை நீங்கள் சேகரித்து கொள்ளக்கூடியதாக அல்லது வழங்கக்கூடியதான ஒரு மிக புண்ணியமான ஒரு செயலை நீங்க செய்கிறீர்கள். அப்ப இந்த நீரின்ற குறியீடு இங்க கீழே நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது H2O என்று சொல்லுவோம். அதாவது ஒரு ஆக்சிஜன் மூலக்கூறும் 2 ஐதரசன் மூலக்கூறும் காணப்படும். இங்கே ஐதரசன் பிணைப்பால் அந்த ஐதரசன்கள் இணைக்கப்பட்டிருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த H2Oன்றது பார்த்தீங்கன்னு சொன்னா நீரின் இரசாயன குறியீடு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக பார்ப்போம் இந்த நீர் முதல்களை பற்றி. நீர் முதல்கள் என்றைக்குள்ள உங்களுக்கு சும்மா சொன்னா நீர் முதல் என்றா எதுன்றா டப்புன்னு நீங்க சொல்லுவீங்க. தண்ணி எங்கெங்க இருக்குதோ அதுல நாங்க என்ன சொல்லுவோம், நீர் முதல்னு சொல்லுவோம். எங்கெங்க தண்ணி இருக்கோ அதுல நீர் முதல்னு சொல்லுவோம். அவ்வளவுதான், சிம்பிள் கன்செப்ட். அதாவது உதாரணம் என்ன சொல்லுவீங்கள், கிணறு சொல்லுவீங்கள், ஆறுகள் சொல்லுவீங்கள், அருவிகள், ஓடைகள், மலை, இல்லைன்னு சொன்னா என்னது கடல்கள், சமுத்திரங்கள், இப்படி கணக்கு உதாரணங்களை நீங்கள் சொல்லுவீங்கள். அதுவெல்லாம் நீர் முதல் தான். அதாவது தண்ணி எங்க இருக்குதோ அதுதான் நீர் முதல் என்று சொல்லுவீங்கள். அது சரி. ஆனால் நாங்கள் உரிய முறையில இந்த கேள்வியில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பாட அலகுல நீர்வளங்கள் என்ற பாட அலகுல நீர் முதல்கள் சம்பந்தமாக உங்களுக்கு கட்டுரை வினாக்கள் வரும் பட்சத்திலேயோ அல்லது அமைப்பு கட்டுரை வினாக்கள் நீர் முதல் என்றா என்ன என்று சொல்லிக்கலையோ, தண்ணி இருக்கிற இடங்கள் நீர் முதல் என்று சொல்லிக்கல, அது சரியான விஷயமாக அங்க போயிச்சிராது. மிக திருத்தமான வரைவிலக்கணத்தை நீங்க அங்க கொடுக்க வேண்டி இருக்குது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்களோட நீர் முதல் என்று சொல்லிக்கல எங்கட தேவையை பொறுத்து அந்த நீர் முதல்கள் மாறும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன தேவையோ, எங்களுக்கு என்ன தேவையோ அவ்வளோ தேவை பூர்த்தி அடையக்கூடிய மாதிரி அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அங்க என்ன இருக்கணும், தண்ணி இருக்கணும். எங்களோட தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு தண்ணியை கொண்டிருக்கிற ஆக்களை தான் நாங்கள் என்ன சொல்லுவோம் என்றால் நீர் முதல்னு சொல்லுவோம். அப்ப என்னது, தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு தண்ணி இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா அதை பயன்படுத்தக்கூடிய நிலையில அது இருக்கணும். அந்த தண்ணி மாசடையாதவாறு என்னது இல்லைன்னு சொன்ன திரவ நிலையில அந்த தண்ணி என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த தேவைக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் அதுக்குள்ள குப்பை கூளங்கள் எல்லாம் இருக்குமென்னு சொன்னால் நாங்கள் அதுல எங்க பயன்படுத்த முடியாதானே. அப்போ பயன்படுத்தாத நாங்கள் என்ன செய்ய முடியாது, நீர் முதல் என்று இங்க சொல்லவும் முடியாது. ஆனால் உண்மையில அது நீர் முதல் தான். ஆனால் நாங்கள் எங்களோட கன்செப்டுக்குள்ள அதை பயன்படுத்த இயலாதானே. யோசிச்சு பாருங்க, உங்களோட தேவைக்கு அதை பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்குன்னால் அதை நாங்கள் நீர் முதல் என்ற கன்செப்டுக்குள்ள வகுக்க முடியாது. அப்ப நீர் முதல் என்ற என்னண்டைகளை சரியான வரவிலக்கணத்தை நீங்கள் கொடுக்கணும். அதாவது சொல்லணும் என்னன்னு சொன்னா நாளாந்த நீர் தேவையை பூர்த்தி செய்ய, நாளாந்த நீர் தேவையை பூர்த்தி செய்ய போதுமான அளவு பெறத்தக்க நீரை கொண்டுள்ள மூலங்கள், நாளாந்த நீர் தேவையை பூர்த்தி செய்ய போதுமான அளவு பெறத்தக்க நீரை கொண்ட மூலங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் முதல்கள் என்று சொல்லுவோம், அல்லது நீர் மூலங்கள் என்று சொல்லி கூட நீங்க சொல்லலாம். அப்ப இந்த நீர் முதல்களை அல்லது நீர் மூலங்களை நாங்கள் பிரதானமாக ரெண்டு அடிப்படையில நாங்கள் பிரிக்க போறோம். ஒன்று என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தோற்றத்துக்கு ஏற்பவும் அதை பாகுபடுத்த போறோம் நீர் முதல்களை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா அது அமைந்துள்ள இடத்துக்கேற்பவும் நாங்கள் என்ன செய்ய போறோம்னா பாகுபடுத்த போறோம். ஸோ ஒன்றொன்றா நாங்கள் அதை பார்ப்போம். முதலாவதாக தோற்றத்துக்கேற்ப அந்த நீர் முதல்களை பாகுபடுத்துவோம். இந்த தோற்றத்துக்கேற்ப நீர் முதல்களை நாங்கள் இரண்டு வகையாக பிரிப்போம். ஒன்று என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயற்கையானவை. அதாவது இயற்கையானவை என்றால் உங்களுக்கு டெபினிஷன் என்ன, அதாவது டப்புன்னு நீங்க சொல்லுவீங்க, அந்த பேரை பார்த்தோன்னே உங்களால் அதற்கான வரைவிலக்கணத்தை கட்டி எழுப்பக்கூடியதா இருக்கும். அதாவது மனித தலையீடு எதுவும் இன்றி, மனித தலையீடு இன்றி தோன்றிய நீர் முதல்களை நாங்கள் சொல்லுவோம் இயற்கையானவை, இயற்கையான நீர் முதல்கள் என்று சொல்லுவோம். அப்ப தோற்றத்துக்கேற்ப இயற்கையான நீர் முதல் என்றால் என்னன்னு சொல்லி கேட்டால் நீங்க சொல்லுவீங்க என்னது, மனித தலையீடு இன்றி இயற்கையாக தோன்றிய அல்லது இயற்கையாக காணப்படுகின்ற நீர் முதல்களை இயற்கையான நீர் முதல்கள் என்றுவோம். அப்ப உதாரணம் மண்டைக்குள்ள உனக்கு தெரியும், கடல், சமுத்திரங்கள், இல்லைன்னு சொன்ன அருவிகள், ஓடைகள், நீர்வீழ்ச்சிகள், இந்த விஷயங்களை நாங்கள் சொல்லுவோம் என்னன்னு சொன்னா அது வந்து இயற்கையாகவே ஃபார்ம் ஆனது. அப்ப அதை நாங்கள் சொல்லுவோம் என்னது, உதாரணம் கொடுப்போம் இயற்கையான நீர் முதல்கள் என்று. அப்ப தோற்றத்துக்கேற்ப இயற்கையான என்று பிரிச்சா டப்பண்டு அடுத்ததை நீங்க நான் சொல்லாமலே சொல்லிருப்பீங்கள் என்னது, செயற்கையான நீர் முதல்கள். அப்ப தோற்றத்துக்கேற்ப இயற்கையான நீர் முதல்கள் என்றும் செயற்கையான நீர் முதல்கள் என்றும் பிரிக்கிறோம். அப்ப செயற்கையான நீர் முதல்கள் என்றால் என்ன சொல்லலாம், என்ன விரவிலக்கணம் சொல்லலாம், மனித தலையீடோடு, மனித தலையீட்டினால் உருவாக்கப்பட்ட நீர் முதல்கள். என்ன நாங்கள் அதை கட்டியிருக்கிறோம். அப்ப மனித தலையீட்டினால் உருவாக்கப்பட்ட நீர் முதல்கள் செயற்கையான நீர் முதல்கள் என்று சொல்லுவோம். அப்ப அதுக்கு என்னென்ன உதாரணம் சொல்லலாம், நீங்கள் குளங்கள் கட்டியிருப்பீங்கள், ஏன் அரசங்கள் அல்லது நீங்கள்லாம் குளங்கள் கட்டினேன்னு சொல்லுவீங்க. அப்ப மனுஷன் தலையீட்டோட அந்த குளங்கள் கட்டியிருக்குது. அப்ப செயற்கையான நீர் முதல்களுக்கு குளங்கள் சொல்லலாம். இல்லைன்னா உங்களோட வீடுகளில் காணப்படுற கிணறுகள், குழாய் கிணறுகள், ஆர்டிசியன் கிணறுகள், இல்லைன்னு சொன்னால் அணைக்கட்டுகள் போன்றவற்றை நாங்கள் சொல்லுவோம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் செயற்கையான நீர் முதல்கள் என்று சொல்லுவோம். அப்போ தோட்டத்துக்கமை இயற்கையானது என்றும் செயற்கையானது என்றும் வகைப்படுத்திட்டோம். அதுக்கு உதாரணமும் பார்த்துட்டோம். அப்ப அடுத்ததாக அந்த நீர் முதலை நாங்கள் அமைந்துள்ள இடத்துக்கேற்ப பாகுபடுத்துவோம். அமைந்துள்ள இடத்துக்கேற்ப பாகுபடுத்துவோம். பேரை பாருங்க, என்ன மாதிரி அந்த நீர் முதல் அமைந்திருக்குது இன்றைக்குள்ள பார்த்தீங்கன்னா இதை ரெண்டு வகையாக இதையும் பிரிக்க போறோம். ஒன்று என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேற்பரப்பு நீர் முதல். அது என்ன மேற்பரப்பு நீர் முதல் என்றால் மண்ணுக்கு மேலே இருக்கடாப்பா தண்ணி, மண்ணுக்கு மேலே. இப்ப மேற்பரப்பு, உங்களோட மேற்பரப்பு நீங்க நடந்து போறீங்கன்னு நடந்து போற இடத்துல அதை நாங்க சொல்லுவோம் என்னது மேற்பரப்பு. மண்ணின் மேற்பரப்பில் காணப்படும் நீர்கள், அவ்வளவுதான், சிம்பிள். மண்ணின் மேற்பரப்பில் காணப்படும் நீர் முதல் மூலங்கள் மேற்பரப்பு நீர் முதல்கள் எனப்படும். மண் மேற்பரப்பில் காணப்படும் நீர்ப்பரப்புகள் அல்லது நீர் முதல்கள் மேற்பரப்பு நீர் முதல்கள் எனப்படும். உதாரணம் என்னென்ன? கடல், சமுத்திரம் மண்ணுக்கு மேலான இருக்குது, ஓமா இல்லையா? அப்ப மணல், சாரி மணலுக்கு மேல காணப்படுது, மண்ணுக்கு மேல காணப்படுற கடல், சமுத்திரங்கள் மேற்பரப்பு நீர் முதல். இதே மாதிரி குளமும் பாருங்க, குளமும் அங்க இருக்குது, மண்ணுன்ற மேற்பரப்புலானே காணப்படுது. நான் கேட்கிற விலங்குதான். அதாவது நீங்க குழி வெட்டினாலும் அந்த குழி மண்ணுக்கு மேற்பரப்புலானே நான் கேட்கிற உங்களுக்கு விலங்குதான். மேல இருக்கிற தண்ணி, அதாவது மழை நீர் சேகரிக்கப்பட்டு தானே உங்களுக்கு அந்த தண்ணி வருது. அப்ப பாத்தீங்கன்னா குளம் ஒரு மேற்பரப்பு நீர் முதல். அணைக்கட்டுகள், ஓடைகள், அருவிகள், இது எல்லாமே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்பரப்பு நீர் முதல்களுக்கு உதாரணமாக நீங்கள் குறிப்பிடலாம். அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம் என்னன்னு சொன்னால் அமைந்துள்ள இடத்துக்கு ஏற்ப மாதிரி மேற்பரப்பு நீர் முதல் பிரிச்சிட்டோம். அடுத்தது என்னது? நிலக்கீழ் நீர் முதல். இப்ப நிலக்கீழ் நீர் முதல்னா தண்ணியை மேலிருந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னா சில குழிகளை வெட்டி கீழே இந்த பாறை படுக்கைகளுக்கு இடையில, கீழே பாறை படுக்கை, நீங்க எல்லாம் கிணறெல்லாம் வெட்டியிருப்பீங்க, கிணறு வெட்டி தண்ணி வருது பாருங்க, அங்கங்க என்னென்ன தண்ணி வருது? நிலக்கீழ் தண்ணின்னு சொல்லுவோம், நிலக்கீழ் நீர்ன்னு சொல்லுவோம். அப்ப பாறை படுக்கைகளுக்கு இடையே அல்லது மண் மேற்பரப்புல அல்ல மண் துணிக்கைகளுக்கு இடையே காணப்படுற நீர்கள் நாங்கள் சொல்லுவோம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நில கீழ் நீர், நிலத்துக்கு கீழே காணப்படுற நீரப்பா. அப்படி நிலத்துக்கு கீழே காணப்படுற நீர் முதல்களை நாங்கள் சொல்லுவோம். யார் யார் அந்த உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா என்னது? இப்ப கிணறு, ஆர்டிசியன் கிணறுகள், குழாய் கிணறுகள், இதுவெல்லாம் என்னப்பா உதாரணம் சொல்லலாம்? நிலக்கீழ் நீர் முதல்கள் என்று சொல்லலாம். அப்ப இவ்வளவு தான் பிள்ளைகள் அமைந்துள்ள இடத்துக்கு ஏற்ற மாதிரி பாகுபடுத்துறது. மேற்பரப்பு நீர் முதல்களுக்கு என்றா என்ன, அதுக்கு உதாரணம் பார்த்துட்டோம். நிலக்கீழ் நீர் முதல் என்றா என்ன, அதாவது மண் மேற்பரப்பு கீழே காணப்படுற இந்த பாறை படுக்கைகளுக்கிடையே அல்லது மண் துணிக்கைகளுக்கிடையே காணப்படுற நீரைத்தான் நாங்கள் சொல்லுவோம் என்னது? நிலக்கீழ் நீர் என்று சொல்லுவோம். ஸோ இப்படியான உதாரணங்கள் என்ன என்று நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ இவ்வளோ நேரம் நாங்கள் பார்த்த விஷயத்தை வச்சுண்டு சில சில கேள்விகள் கேட்கிறோம், உங்களால் அதுக்கு பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும்னு பாருங்க. இந்த பதில்களை நீங்கள் விரும்பினால் கீழே கமெண்டில் கூட நீங்கள் குறிப்பிட முடியும். முதலாவது கேள்வி, நீர் முதல் என்றால் என்ன?
முதலாவது கேள்வி என்ன? நீர் முதல் என்றால் என்ன? ரெண்டாவது ஒரு அட்டவணைதாரன். இந்த அட்டவணையில பாருங்க, நீர் முதல்களுக்கு உதாரணம் தந்திருக்கேன். அது எந்த வகையான தோற்றத்துக்கு அமைய பிரிச்சா எந்த வகைக்குள்ள அடங்கும், அமையத்துக்கு அமைய அதை பிரிச்சா எந்த வகைக்குள்ள அடங்கும் என்று சொல்லி நீங்கள் எழுதி போடுங்க பார்ப்போம். அதாவது ஆர்டிசியன் கிணறு, அணைக்கட்டு, ஆறுகள், இது தோற்றத்துக்கு அமைய எந்த வகைக்குள்ள அடங்கும், அமையத்துக்கு அமைய பிரிச்சா எந்த முதலுக்குள்ள அடங்க போகுது என்றதை பற்றி நீங்கள் என்னது இதை நிரப்பக்கூடியதா இருக்கும்னு பார்ப்போம். இவ்வளோ நேரம் பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் எதுவும் இருந்தால் கூட அதை நீங்கள் ஷேர் என்னது கமெண்ட் பண்ணலாம். ஸோ நாங்கள் இன்னும் ஒரு வீடியோ கிளிப்ஸில் சந்திப்போம். நன்றி.